E-commerce ஏற்றுமதியில் கைவினை பொருட்களுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். அப்போ எனக்கே ஒரு யோசனை வந்தது, இந்தியா முழுவதும் அதிகமாக சேல் ஆகக்கூடிய, உலகளவில் பல நாடுகளில் நல்ல பரிச்சயமான, இந்தியாவில் மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு சில கைவினைப் பொருட்களோட லிஸ்ட்டு கொடுத்தோம் அப்படின்னா உங்களுக்கு சூஸ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்குமே அப்படின்னு தோணுச்சு. ஸோ அதை தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். செக்டார் வைஸ் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு டெக்ஸ்டைலை வந்து பார்த்துடலாம். கைத்தறி துணி, குறிப்பாக இந்த பனாரஸ் பட்டு, காஞ்சிபுரம் பட்டு, சம்பல்பூர் பட்டு, இதெல்லாம் வந்து மிகப்பெரிய வாய்ப்புள்ள பொருட்கள். இதில் நம்பர் ஆஃப் சேல்ஸ் அப்படின்றது வந்து பட்டு சேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்லேயே வந்து கல்யாணத்தை தவிர இந்த மாதிரி ஃபங்க்ஷன், தீபாவளி, பொங்கலை தவிர வேறு யாரும் பெருசாக சாரி கட்டுறதில்லை. வெளிநாட்டில் சொல்லவே வேண்டாம். ஸோ அதனால் சேல்ஸ் அப்படின்றது வந்து கம்மியாக இருக்கும். அதனால் அந்த பட்டு துணியோட விலை அதிகமாக இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் ஓரளவுக்கு நல்ல ப்ராஃபிட்டும் வைக்கலாம். ஸோ அதனால் நம்பர் ஆஃப் சேல்ஸ் கம்மியாக இருந்தாலும் ஓரளவுக்கு நல்ல ப்ராஃபிட் கொடுக்கக்கூடிய ஒரு பொருளாக இருக்கும். அதுக்கடுத்து embroidery, Kashmiri embroidery, chikankari embroidery, லக்னோவில் இது ரொம்ப ஃபேமஸ். ஃபுல்காரி இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி எம்ப்ராய்டரி. சில கண்ணாடிகளில் வந்து வேலைப்பாடு பண்ணியிருப்பாங்க. முகம் பார்க்குற கண்ணாடி, பெரிய கண்ணாடியில் வந்து ரொம்ப அழகாக கலர் கலராக வந்து வேலைப்பாடுகளோடு இருக்கும். ஸோ அந்த மாதிரி பொருட்களுக்கெல்லாம் வந்து அது பேர் கட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அது வந்து நம்ம வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணலாம். அது பார்த்திங்கன்னா ஹைலி ஃப்ராஜில் பொருள் அப்படின்றதுனால அந்த பேக்கிங்லாம் வந்து ரொம்ப கவனமாக நம்ம பண்ணணும். ஓகே, அதுக்கடுத்து இந்த கையினால் பிரிண்ட் பண்ணப்பட்ட அஜ்ரக் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரியான துணிகள் வந்து பெரிய அளவில் ஃபேமஸ். கையினால் நெய்யப்பட்ட கம்பளங்கள், அதாவது கார்பெட்ஸ் மாதிரி, ரக்ஸ் மாதிரி, இதுக்கெல்லாம் வந்து அமெரிக்கா, ஜெர்மன், பிரிட்டன் ஆகிய நாடுல நல்ல வரவேற்பு இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மெட்டல் வேர், ரெண்டாவது செக்டார். இது பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த பித்தளை, செம்பு, வெள்ளி சிலை, அதுக்கடுத்து யூனிக்கான ஒரு வெசல், அலங்கார பொருள், வீட்டில் வந்து அலங்கார பொருளாக வைக்கிறதுக்கு ஒரு பெரிய பெரிய பங்களாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஹாலில் ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு பித்தளை பானையை வச்சுருப்பாங்க. அதை பார்க்குறதுக்கே வந்து ஒரு வின்டேஜ் லுக் கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி பொருட்கள் இதெல்லாம் நம்ம நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டோம். ஸோ இந்த மாதிரி பொருட்கள்லாம் நாம் ஏற்றுமதி பண்ண முடியும். அதுக்கடுத்து இந்த கருப்பு கலரில் இருக்கக்கூடிய இந்த பித்ரி வேர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து கருப்பாக இருக்கும், ஆனால் அதில் வேலைப்பாடு மட்டும் வெள்ளியில் பண்ணியிருப்பாங்க. அது பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து டோக்ரா, இது கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த சத்தீஸ்கர் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பழங்குடியினர் வந்து செய்யக்கூடிய உலோக சிலைகள். அதுக்கடுத்து நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச உடன் கிராஃப்ட்ஸ், மரத்தில் செதுக்கப்பட்ட பல பொருட்கள், பல அலங்கார பொருட்கள், குட்டி குட்டி பொம்மை, பைக்கு, காரு, இந்த மாதிரி பொம்மையெல்லாம் வந்து இப்போ வந்துருச்சு. சந்தன மரத்தில் செஞ்ச சில ஒரு வாசனை பொருட்கள் கூட நாம் ஏற்றுமதி பண்ணலாம். சந்தன மரக்கட்டையை தான் ஏற்றுமதி பண்ணக்கூடாது, அதில் செஞ்ச கலை பொருட்களை நாம் ஏற்றுமதி பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நாம் ஏற்றுமதி பண்ணலாம். அதுக்கடுத்து ஜுவல்லரி மற்றும் அக்சசரிஸ். இது வந்து பார்த்திங்கன்னா குந்தன், மீனாகாரி, அதுக்கடுத்து பீடட் ஜுவல்லர்ஸ், இதெல்லாம் வந்து நல்ல ஃபேமஸ். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அந்த இது லெதர் ப்ராடக்ட்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதில் செய்யப்பட்ட பல்வேறு பொருட்கள், வேலட்டு, பெல்ட்டு, இது எல்லாம் வந்து சும்மா ப்ளைனாக இருக்க இருக்கக்கூடாது. அதில் ஏதாவது ஒரு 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 டெக்கரேஷன் இருக்கணும், பார்த்த உடனே அட்ராக்ட் பண்ணுற மாதிரியான ஒரு இது இருக்கணும். ஒன்றுமே இல்லாட்டா கூட பேக்கிங்கில் வந்து நாம் அந்த அந்த ஒரு ரிச்னஸை வந்து கொண்டு வரணும். ஸோ அப்படி கொண்டு வரும்போது தான் வந்து நம்ம நல்ல விலைக்கு வந்து விற்க முடியும். அதுக்கடுத்து களிமண் பொருட்கள். இது வந்து அந்த ஜெய்ப்பூர் ப்ளூ பாட்ரி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அங்கே ஒரு ப்ளூ கலரில் தனித்துவமான ஒரு மண்பாண்ட பொருட்கள்லாம் உண்டு, அது ரொம்ப ஃபேமஸ். அதுக்கடுத்து வெஸ்ட் பெங்கால் மாதிரியான இடங்கள்ல, குஜராத் மாதிரியான இடங்கள்ல இருக்கக்கூடிய டெரக்கோட்டா பொருட்களுக்கு வந்து நல்ல இதாக இருக்கும். அதுக்கு அடுத்த கேட்டகரி பார்த்தீங்க அப்படின்னா பெயிண்டிங்ஸு. ஸோ பல்வேறு பீகாரில் இருக்கக்கூடிய பல்வேறு பாரம்பரியமான பெயிண்டிங்கு, மகாராஷ்டிராவில் பழங்குடி சமூகத்தில் வந்து அவங்க வரையக்கூடிய பல்வேறு பெயிண்டிங்ஸு, தஞ்சாவூர் பெயிண்டிங்ஸு நம்ம தமிழ்நாட்டில். ஸோ இதுக்கெல்லாம் வந்து உலக அளவில் மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. இது போக பனை பொருட்கள், மூங்கில் பொருட்கள், அதுலேருந்து செய்யக்கூடிய பல்வேறு அலங்கார பொருட்களுக்கு நல்ல வாய்ப்புண்டு. கையினால் செய்யப்பட்ட காகித பொருட்களுக்கும் நல்ல வாய்ப்புண்டு. நம்ம ஊரில் திருச்சியில் ரொம்ப ஃபேமஸாக இருக்கக்கூடிய வாழை நார் பொருட்கள், வாழை இலையிலிருந்து வாழையில வாழை மரத்தில் இருக்கக்கூடிய அந்த ஃபைபர்லேருந்து செய்யப்பட்ட பல பொருட்களுக்கு நல்ல வாய்ப்பு உண்டு. ஸோ இது எல்லாமே வந்து கையினால் செய்யப்படுறது, மனித உழைப்பு தான் முழுக்க முழுக்க. மிஷினரிஸ் வந்து பெரிய அளவில் இன்வால்வ் ஆகாது. ஸோ அந்த மாதிரி நாம் செய்யப்பட்ட பல பொருட்களை இங்கேருந்து ஏற்றுமதி பண்ணலாம். அப்படி பண்ணும்போது நாம் அதை பெரிய அளவில் லாபத்துக்கு உலகத்தில் பல நாடுகளுக்கு இ காமர்ஸ் ஏற்றுமதி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக அந்த ஃப்ராஜில் ப்ராடக்ட்டில் மட்டும் பேக்கிங்கில் நாம் ரொம்ப கவனம் செலுத்தணும். அதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் இங்கேருந்து அமெரிக்காவுக்கும் ஃப்ரான்ஸுக்கும் அதுக்கடுத்து இத்தாலிக்கும் வந்து இதை ட்ராவல் பண்ணி போகணும். அது மட்டும் இல்லாமல் கஸ்டமர் கையில் போய் கிடைக்கிற வரைக்கும் இது உடஞ்சிராமல் சேஃபாக போகணும். அதனால் அதில் பேக்கிங்கில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லை அதில் என்னால் பேக்கிங்கில் அவ்வளோ தூரம் கான்சன்ட்ரேட் பண்ண முடியுமாங்கிறது சந்தேகம்னா அந்த ஃப்ராஜில் ப்ராடக்ட் விட்டுருங்க. மண்பான பொருட்கள், கண்ணாடி பொருட்கள்லாம் விட்டுருங்க. விட்டுட்டு மற்ற பொருளை வந்து தேர்ந்தெடுக்கிறது ரொம்ப நல்லது.